மக்களே, நான் சத்தியமா சொல்றேன், நான் வந்து இருபத்தி ரெண்டு சீசன், தமிழ்ல எட்டு, தெலுங்குல எட்டு, மலையாளத்துல ஆறு. ஸோ இந்த இருபத்தி ரெண்டு சீசன்லையும் நான் பார்த்த கேவலமான போட்டியாளர்கள்ல முதலிடம் யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னுக்குள்ள Sandra தான். சக போட்டியாளர்களை அவமானப்படுத்தலாம், சக போட்டியாளர்கள் மேல வந்து ஒரு பழியை வந்து போற்றலாம் அப்படின்னு இருக்கக்குள்ள தான் வந்து நல்ல பேர் எடுக்கணும்ன்றதுக்காக புருஷனா இருந்தா கூட பரவாயில்ல, அவனை கூட பழி கொடுப்பேன் அப்படின்ற அளவுக்கு நடிச்சாங்க பாருங்க, ஒரு கேவலமான நடிப்பு. சத்தியமா நான் நான் என்னோட வீடியோக்கள்ல இப்போ ஒரு கடந்த ஒரு மூணு நாலு நாலு நாட்களா சொல்லிக்கொண்டு வரேன். ஒரு டைம்ல வந்து Prajin Vijay Sethupathi அண்ணா அவர்கள் அப்படின்றதுக்குள்ள பிரஜினுக்கு தான் மார்க்கெட் உச்சத்துல இருந்தாரு டிவியில. அப்ப டிவின்றது ஒரு பெரிய இது. ஆனா சேது அண்ணா யாருன்னே தெரியாது பல பேருக்கு. ஆனா இப்ப சேது அண்ணாவை தெரிகிற அளவுக்கு Prajin ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் பேருக்கு கூட தெரியாது. சேது அண்ணாவோட வளர்ச்சி அப்படி இருக்கு. பெண் என்றவள் ஒரு ஒரு ஆணோட வாழ்க்கைக்கு ஒரு அம்மாவாகவோ இல்ல மனைவியாகவோ இல்ல சகோதரிகளாகவோ இல்ல தோழிகளாகவோ முக்கிய பங்கு வகிக்கின்ற ஒரு நபர். அது தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் லதா மேம் அவருடைய வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறமா இருக்கட்டும், இல்ல சிவகார்த்திகேயன் அண்ணா Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய வாழ்க்கையில மனைவிமார் வந்ததுக்கு அப்புறமா இருக்கட்டும், அவங்களுடைய வளர்ச்சி எங்கேயோ உச்சக்கட்டத்துல போச்சு. ஆனா பிரஜினோட வாழ்க்கை நாசமா போக காரணமே Sandra தான். அது வந்து நம்ம இந்த Bigg Bossலயே பார்க்க முடியுது. சாண்ட்ராவின் ஒரு குப்பையான எண்ணங்களை வந்து இந்த Bigg Boss ஷோ மூலமே ஏன் Prajin வந்து உருப்படல, மேல வர இல்ல, அப்படியே இருக்காருன்னா அன்டவுட்லி Sandra. மக்களே, இன்னைக்கு அந்த எபிசோட் முடியக்குள்ள Sandra போட்டது பாருங்க, ஒரு கேடுகெட்ட நாடகம், குப்பை நாடகம் ஒண்ணு. அது அழுகிறதே பொய். எப்படித்தான் இந்த சுச்சுவேஷன்ல இப்படி ஒரு பொய்யா ஒரு நடிப்பு வருதுன்னு தெரியல. குழந்தைகள் பாக்குறாங்க, வார்த்தையை விட்டுறாத அப்படின்னு. அம்மா தாயே Sandra, நீ வா விட்டா பாரு வார்த்தை. தமிழ், நீ இருக்கிற நாடு தமிழ்நாடு, தமிழ் மக்கள், அந்த தமிழ் மக்களை பத்தியே கேவலமா பேசியிருக்கிற, தமிழ் தமிழை பத்தி கேவலமா பேசியிருக்கிற, நீ விடாத வார்த்தையா? விக்ரம் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, விக்ரம் என்ற நபர், அவருடைய உருவம், அவருடைய தொழில், அவருடைய குடும்பம், அதை பத்தி கேவலமா பேசினேன். சபரிநாதன் அவர்களை பத்தி கடந்த ரெண்டு வாரமா அந்த அந்த நபர் மீது தனி மனித தாக்குதல் நடத்துறேன். அவரை பத்தி, அவருடைய ஜொப்பை பற்றி, அவருடைய ஃபியூச்சர் லைஃபை பத்தி, அவருடைய குடும்பத்தை பத்தி, அவரை பைத்தியம், சைக்கோ அப்படி இப்படின்ற. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படிங்க பாத்தீங்க அப்படின்னா இது இந்த ஜெயில இருக்கக்குள்ள அத்தனை போட்டியாளர்களை பத்தி, முக்கியமா கனி அவர்களை பத்தி, கனி அவர்களை பத்தி, அவங்களுடைய பிள்ளைகளை பத்தி, பிள்ளைகள் வளர்ப்பை பத்தி, அவங்களை கிளவி என்ற அவங்களோட நிறத்தை பத்தி பேசியிருந்தா, சுபிக்ஷாவோட ஜாதியை பத்தி பேசினி அது மியூட் பண்ணப்பட்டது. Sandra, நீ வந்து அத்தனை விடயங்களையும் நீ ஒரு நாற்பத்தி மூணு நாற்பத்தோரு வயசு பொம்பளை, ரெண்டு பிள்ளைக்கு அம்மா, சோ அப்ப நீ அத்தனை கர்மமும் குப்பை வேலையும் வந்து பண்ற. ஆனா பண்ணி போட்டு கடைசியில புருஷன்கிட்ட நீ நடிச்சா பாத்தியா? ஆ, இப்ப புரியுது பிரஜினே நாசமா போனானு. வெளியில வந்தோன்ன பாரு Sandra, உனக்கு பார்த்தா போல என்ன இருக்கு, ஈ சிரிச்சு போட்டு இருப்ப, உன்னால என்ன பண்ண முடியும்? சே, இப்படிப்பட்ட பொம்பளை சே என்ன இதுடாப்பா இது, கேடு கெட்டது. சே மக்களை என்ன இது மக்களே இப்படி கேவலமா இருக்குது. இது ஒரு கேவலம்னா அது அடுத்தது புருஷன். அது அது வந்துச்சு. அதோட ப்ரொமோ பார்த்தேன் மக்களை. இந்த எபிசோட் முடிஞ்சோடனே இந்த பிரஜினோட ப்ரொமோ பார்த்தேன். டிசிப்ளினை படிக்க போ படிப்பிக்க போற போறேன், ரூல்ஸை படிப்பிக்க போக போறேன். எனக்கு சிரிக்கிறதா இல்லை அந்த டிவியை உடைக்கிறதான்னு தெரியல அவனோட ப்ரொமோவை பார்த்ததுக்கு அப்புறம். ஏன்னா பைத்தியமாடா நீ பிரஜினே. சேது அண்ணா அவர்கள் சொல்லித்தான் அனுப்புறாங்க வைல்ட் கார்டு என்ட்ரியா வரைக்குள்ளேயே ஃப்ரெண்ட்ஷிப் வேற இது வேற அப்படின்னு. அப்ப ஒரு ஹோஸ்டோட எப்படி பேசணும், நீ என்ன பண்ற, நீ என்ன பேசுற, இதனால எது பாதிக்கப்படுதுன்னா ஷோ நாசமாகுது. ஆனா சேது அண்ணா அவர்களிடத்துல வேற நாகார்ஜுனா சார் இருந்திருக்கணும் பாரு, ஏன் கமல் கமல் கமல்ஹாசன் சார் இருந்திருக்கணும் பாரு, உனக்கு ரெட் கார்டு தான், உனக்கு ரெட் கார்டு சான்ஸே இல்லை. சேது அண்ணா ஏதோ பிள்ளை இருக்குது வாய்ப்பு இல்லை, இதை நம்பித்தான் வந்திருக்கு, பிழைச்சி போட்டு பண்ணி பிச்சை போட்டு விட்டுருக்காரு. வெளியில வந்தோன்னு பாரு Prajin, வெக்கமா இல்லை. அடுத்தது வந்து திவ்யா. அந்த அம்மாவுக்கு வந்து இப்போ என்னத்துல திமிரு அப்படின்னு எனக்கு தெரியல மக்களே. திவ்யா கணேசுக்கு இந்த இந்த திவ்யா கணேஷ், Prajin, சாண்ட்ராக்களுக்கெல்லாம் என்ன ஒரு விடயத்துல திமிருன்றது எனக்கு தெரியும். அந்த உயர்ந்த இது அப்படின்ற இதுதான். அதை வச்சு என்ன பண்ண முடியும் அது எனக்கு தெரியல. அந்த ஒரே ஒரு திமிரில தான் இதுகள் இப்படி பண்ணி கொண்டிருக்கு. அது இதுகளோட பேச்சிலேயே தெரியுது. சரியா? அப்படி என்ன இருக்கிறவன் உருப்படவே முடியாது. அதுக்கு காரணம் இந்த மூணோட வாழ்க்கை வரலாறு பார்க்கலாம். நாலு விஜே பார்வதி என்ற இன்னொன்றுக்கு அசிங்கம் பிடிச்சது நாலு. ஆ ஸோ ஓகே, இன்னைக்கு ஷோல வந்து கிளியரா தெரிஞ்சிட்டது இந்த பொண்டாட்டி சாண்ட்ரான்றது தன்னோட ஒரு நல்ல பேர் கெடுக்கிறதுக்காக புருஷனை கூட பழகி கொடுக்கும் கொடுத்துட்டு. சரியா? நடிப்பு பாருங்க, கேடிகட்ட நடிப்பு, ஒரு விஷ பாம்பு மக்களே. அதோட மூச்சியை பார்த்தாலே அவ்வளவு எரிச்சல் வருது. சேது அண்ணா இடத்துல நான் இருந்திருந்தா கதையே இல்லை, மூணுக்கு நாலுக்கு ரெட் கார்டை கொடுத்து வழியில அனுப்பியிருப்பேன். ரைட், இதே எபிசோட்ல நடந்தது. ஆனா இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா சேது அண்ணா அவர்களுடைய ஹோஸ்டிங் பத்தி எனக்கு தெரியும். ஆனா இந்த சாண்ட்ரான்ற பாம்பை இன்னும் விஷத்தை கக்க வைக்கத்தான் அவர் வந்து பண்றார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பாம்புக்கு இப்ப நம்ம பார்த்தெல்லாம் ஒரு பத்து வீத விஷம்தான், அதுக்கு இன்னும் நிறைய இருக்கு. அது ஒரே அடியா அடிக்காம சரி பாம்பே நீ கக்கு கக்கு, ஏன்னா இன்னும் ஐம்பத்தஞ்சு நாள் வெளியில இருக்கு, அதுக்காகத்தான் அந்த பாம்பை வந்து போட்டு உடைக்காம பக்கத்துல இருந்த ஒரு பாம்பு இருந்துச்சுல்ல திவ்யா, அதை வந்து வச்சு செஞ்சாங்க. இன்னொரு பாம்பு இருந்துச்சு இல்ல விஜய் பார்வதி, அதை வச்சு செஞ்சாங்க. இன்னொரு கிழட்டு பாம்பு இருந்துச்சு இல்ல Prajin, அதை வந்து வச்சு செஞ்சாங்க. இந்த பாம்பை வந்து விட்டு வச்சிருக்காங்க அப்படின்றது என்னுடைய கணிப்பு. ஆனால் இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே மூல காரணம் உண்மையா நம்ம மக்களோட கருத்தின்படியும் சரி, உண்மையா நடந்தது படி நடந்ததின் படியும் சரி, மெயின் ரீசன் மெயின் பிளான்களை போட்டது யாருன்னா Sandra. சரிங்களா? கேடிகட்ட Sandra. ஸோ அப்போ அதை வந்து நான் வந்து இது இன்னும் ஆடட்டும்ன்றதுனால தான் இந்த இன்னைக்கு வந்து பார்க்கக்குள்ள நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், எல்லா கர்மமும் குப்பையும் பண்ணது இந்த எச்ச Sandra தான், ஏன் அதை வந்து போட்டு உடைக்காம திவ்யா மேல, திவ்யாவும் கேடு கெட்டதுதான், ஆனா அந்த திவ்யா தூண்டி விடுற மாதிரி ஒரு கொண்டு போகப்பட்டது அப்படின்னுக்குள்ள இது இன்னும் ஆடட்டும் என்றதுக்காகத்தான் அப்படின்னு நான் வந்து பாக்குறேன். இது வந்து என்னுடைய கணிப்பு. பட் what ever overall வந்து ஒரு சின்ன கேள்வி ஒன்று இருக்கு. இந்த Prajin இடத்துல வேற யாராவது இப்படி பண்ணியிருந்தா சேது அண்ணா இப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்களா அப்படின்றது எனக்கு ஒரு டவுட்டு. சரிங்களா? இல்ல வேற யாராவது இப்படி பேச Bigg Boss டீம் விட்டுருக்குமா அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய டவுட். ஏன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் கால் வரும் Bigg Boss போய்க்குள்ள, அஞ்சு இன்டர்வியூல ஃபர்ஸ்ட் கால் வரும், அஞ்சு தடவையும் ஒரு விடிய சொல்லுவாங்க, ஹோஸ்டுக்கு எதிர்த்து பேசக்கூடாது. ஆனா இவன் Prajin ரவுடித்தனம் பண்றான் மக்களே, முறைக்கிறான், ஏதோ இந்த ஸ்கூல் பசங்க சண்டை மாதிரி பண்றான். அப்ப கிளியராகவே தெரியுது Prajin இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா கதை முடிஞ்சுது அப்படின்னு. எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை ஒண்ணு, இப்ப சரவணன் அவர்களை வந்து உண்மையிலேயே சரவணன் அவர்களை வெளியில அனுப்ப காரணம் வீக்கெண்ட் எபிசோட்ல கவினன் சாண்டி கிட்ட கமல்ஹாசன் அவர்கள் பேசி கொண்டிருக்கக்குள்ள சரவணன் அவர்கள் சொல்லுவாங்க கோத்து விடுறான்டா அப்படின்னு. Bigg Boss Tamil playlist Vijay டிவில இருக்கு, அதுல போய் பாத்தீங்கன்னா அது இருக்கு. சரிங்களா? கோத்து விடுறான்ன்றது வெளியில வரும் முடியக்குள்ள, அந்த ப்ரோமோ முடியக்குள்ள. அந்த எபிசோட் முடிஞ்சு ஞாயிற்றுக்கிழமையே சரவணன் அவர்களை கண்ணை கட்டி அனுப்பிடுவாங்க. எனக்கு ஒரு சின்ன ஆசை என்ன அப்படின்னா, அதே மாதிரி நம்மளோட பிரஜினை டெர்மினேட் பண்ணி விடணும், சரவணன் அவர்களை டெர்மினேட் பண்ண மாதிரி பிரஜினை டெர்மினேட் பண்ணி விடணும் அப்படின்றது என்னுடைய இது. இது வந்து இந்த Bigg Boss சீசன் நைனுக்கும் சரி, இனிமேல் வரப்போற தமிழ் பிக் பாஸுக்கும் சரி ஒரு பாடமா இருக்கும், நல்ல விடயமா இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து. மற்றபடி இன்னைக்கு எபிசோட் வந்து நல்லா இருந்துச்சு. சரிங்களா? எல்லாம் அந்த நாகப்பாம்பு விஜய பார்வதியை சேது அண்ணா வச்சு செஞ்சது அது இன்னும் ஸ்பெஷலா சிறப்பா இருந்தது. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. சத்தியமா சொல்றேன், Sandra, திவ்யா, விஜய பார்வதி, Prajin இப்படியான நபர்கள் எந்த ஷோக்கு போகவும் தகுதி இல்லாத கேடுகட்ட குப்பை ஜென்மங்கள். நன்றி.